ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இட்லி தோசை ரெண்டுமே வரா மாதிரி மாவு எப்படி அரைக்கணுன்றதை வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். ஒரு ஒரு ஸ்டெப்பாக அப்படியே கவனமாக பாருங்கள். இது வந்து ரேஷன் பச்சரிசி. இதில் வந்து 2 டம்ளர் ஃபஸ்ட்டு போடுவோம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் பச்சரிசி. இது இட்லி அரிசிங்க. பழைய அரிசி நல்லா இருக்கும், குண்டு குண்டாக இருக்கும் அரிசி. இந்த இட்லி அரிசி இது ஒரு 4 டம்ளர் போடணும். 2 டம்ளர் பச்சரிசினா 4 டம்ளர். நான் இது அளக்கிறதுக்குன்னே இந்த டம்ளர் ஒதுக்கிட்டேன். இது ஒரு 200 கிராம் வரும் கரெக்டாக. இதில் 4 டம்ளர் போட்டுக்குவோம். 1 2 3 4. இதில் நல்லா தண்ணியில் கழுவிட்டு வந்துடுவோம். அடுத்து 6 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு ரொம்ப கோபுரமாக வேண்டாம், ஒரு நூல் அளவு குறைச்சிட்டு இந்த இவ்வளோ போட்டுக்கலாம். இதுதான் கரெக்டான அளவு. ஃபுல்லாக போட்டோம்னா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும். ஆனால் தோசை வந்து ஒட்டும். நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு கொஞ்சம் குறைச்சி 3/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கூட இவ்வளோ அளவு போட்டுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசை ரெண்டுமே போடலாம். வெறும் இட்லி மட்டும்தான் சுடுவோம், தோசை சுட மாட்டோம்னா நீங்கள் உளுந்து வந்து ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டுக்கிட்டிங்கன்னா இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரும். ஆனால் தோசை வந்து உங்களுக்கு ஹோட்டல் தோசை மாதிரி மொறு மொறுன்னு வரணும்னா உளுந்தை கொஞ்சம் கம்மி பண்ணி போடணும். அதே மாதிரி உளுந்து வந்து நல்லா பிராண்டட் உளுந்தாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது பாருங்கள், நல்லா ஒரே அளவில் குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த உளுந்து நல்லா மாவாகும். உளுந்து நல்லா பிராண்டட் உளுந்தாக வாங்கிக்கோங்க. இது வந்து 2 டீஸ்பூன் வெந்தயம். இது நான் வந்து ஊற வச்சு முளை கட்டி காய வச்சு வச்சுருக்கேன். இதுதான் வீட்டில் நான் தாளிக்கிறது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது இதுதான். குழம்புக்கு, சாம்பாருக்கு, டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் யூஸ் பண்ணுவேன். இது 2 டீஸ்பூன் அளவு இதை ஊற வச்சிடணும் தண்ணி ஊற்றி. உங்கள்கிட்ட இந்த வெந்தயம் இல்லைன்னா நீங்கள் சாதா வெந்தயமே ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற வச்சுங்க தனியாக. நான் அரிசியை நல்லா கண்ணாடி மாதிரி கழுவிட்டேங்க. இது வந்து ஒரு கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் ஊறினாங்க.
நீங்கள் நைட்டு அரிசி ஊற வச்சு காலையிலையும் ஆட்டலாம். நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக இப்போ காலையில் ஊற வச்சுருக்கேன். 4 மணி நேரம் கழித்து ஆட்டும்போது நான் காட்டுறேன். இது வந்து உளுந்து நல்லா இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக நல்லா ஒரு 3 தண்ணியில் நல்லா கழுவிக்கணும். அரிசியாக இருக்கட்டும், உளுந்தாக இருக்கட்டும். அடுத்து வெந்தயம் வந்து ஆல்ரெடி நான் கழுவி வளர்த்து தான் வந்து முளை கட்டி வளர்த்து தான் வச்சுருக்கிறேன். அதனால் இது ரொம்ப கழுவுலாம் தேவையில்லை, அப்படியே ஊற வச்சுப்பேன். நீங்கள் சாதா வெந்தயமாக இருந்தால் 2 முறை கழுவிட்டு ஊற வச்சுங்க. இது தனியாக தான் போடணும். எப்படி அரைக்கலான்றதை பார்ப்போம் அடுத்த ஸ்டெப்பு. முதல்ல வந்து வெந்தயத்தை போட்டுப்போம். அப்படியே ஊற வச்ச தண்ணியோடு போட்டுப்போம். இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். இது நல்லா நைஸாக அரையணுங்க. பார்த்தீங்களா, போட்டால் 2 நிமிஷத்துக்குள்ளவே வந்து எப்படி நைஸாக அரைஞ்சிச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் ஓடணும். நல்லா நைஸாக அரைஞ்ச பிறகு தான் இதில் வந்து உளுந்து போடக்கூடாது, அரிசி போடணும். வெந்தயம் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு குழம்பு கரண்டி அரிசி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஒரு கரண்டியாக அள்ளி இந்த அரிசி ஊறின அரிசி அதில் போடணும். ஓடும் போதே போட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் போட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அரிசி கீழே சிந்தாது. எவ்வளோ அரைப்படுதோ அது வரலும் போட்டுட்டு நம்ம 2 உரலும் 3 உரலாக கூட போட்டுக்கலாம். இது ஒரு 1.5 கிலோ அரிசி வரும் இல்லைங்களா கணக்கு போட்டால். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு குழம்பு கரண்டியில் ஒரு 8 கரண்டி போட்டுக்கினேன். 2 உரலாக போட்டுக்குவோம், 8 9 கரண்டி போட்டுக்கணும். அப்பப்போ நல்லா தள்ளிக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் அரைப்பட்டுரும். 20 நிமிஷம் ஒன்றா போதும் அரிசி. ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் நடு பக்குவத்தில் எப்படி எடுக்கணுன்றதை காட்டுறேன். இப்போ மாவு அரைஞ்சிச்சா பார்ப்போமா? இதாங்க கரெக்டான பக்குவம். பாருங்க, ரொம்ப கொரகொரப்பாக இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை. இது வந்து இட்லி தோசை ரெண்டுமே வரும். ஆனால் பியூர் ஒயிட்டாக இருக்காது நம்ம வெந்தயம் போட்டு அரைக்கிறதுனால. இப்போ நம்ம அள்ளிடுவோம் மாவை. மாவு அள்ளியாச்சுங்க. இதுதான் அரைச்ச பக்குவம். இப்போ இன்னொரு உரல் போட்டுப்போம்.
நான் இன்னொரு உரல் போட்டேங்க. இதில் இன்னொரு சீக்ரெட் ஒன்று சொல்கிறேன். எல்லாரும் உளுந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறமா தான் வந்து அரிசி அரைப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சிருவேன். போட்ட அரிசி எல்லாத்தையுமே அரைச்சிருவேன். அரைச்சி வச்சுட்டு உளுந்து இந்த அரிசி அரைச்சதுலேருந்து ஒரு 1 ஹவர் கழித்து தான் உளுந்து ஆட்டுவேன். அது கிரைண்டரையும் நல்லா கழுவிப்பேன். உடனே உளுந்து போட்டு கலக்கணும்னு அவசியம் இல்லை. அரிசி தான் புளிக்கணும், உளுந்து புளிக்க தேவையில்லை. மாவு அள்ளுற பக்கம் வந்துடுச்சுங்க. இதையும் அள்ளிப்போம். ஆட்டி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து உளுந்து போட்டு மாட்டு உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ போட்டுப்போம். அதுக்கு நான் ஒன்று ஐஸ் கட்டி காலையிலேயே வச்சுட்டேன் நான். தண்ணி ஊற்றி ஒரு கிண்ணத்தில். இது வந்து மாவு அரைக்கும் போது யூஸ் பண்ணுவோம். எப்படி ஆட்டலான்றதை பாருங்கள். அதை கிரைண்டரில் போடுறேன். இந்த ஐஸ் கட்டியை நல்லா உடச்சிப்போம் தூள் தூளாக. இப்போ இதில் ஐஸ் கட்டிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம் எடுத்து. இதில் போட்டோம்னா சூடு ஏறாது, நல்லா பந்து மாதிரி நல்லா அரைப்படும். பாருங்க, இந்த ஐஸ் கட்டி நல்லா போட்டோம்னா உளுந்து சூடு ஏறாமல் நல்லா சூப்பராக வரும். இதுதான் உளுந்து ஆட்டுறதுக்கான சீக்ரெட்டு. இந்த மீதி ஐஸ் வாட்டரையும் கொஞ்சம் ஊற்றிடுவோம். இந்த தண்ணியே போதுங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிப்போம். அரிசி அரைக்க 40 நிமிஷம் ஆச்சுங்க. உளுந்து அரைக்கிறது 20 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் பாருங்க. இப்போ தான் போட்டோம். அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி பந்து மாதிரி இருக்கு பாருங்க. கிண்டி கிண்டி விட்டுப்போம். இன்னொரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப ஓவராகவும் அரைக்கக்கூடாது, ஒரு மாதிரி சப்ப சப்பையாக வந்துடும் இட்லி. அப்புறம் ஒரு பக்குவம், ஒரு நுர மாதிரி பக்குவத்தில் நான் எப்படி ஆகணும்னு சொல்கிறேன் பாருங்க. நல்லா அரைஞ்சிருச்சுங்க. இதுதாங்க எடுக்கிற பக்குவம். இப்போ பாருங்க, இது எதுக்கிற பக்குவம்னு எப்படி சொல்கிறேன்னா, இப்போ இந்த மாவு எடுத்து இப்படி தண்ணியில் போட்டோம்னா மிதக்கணும். போட்ட பிறகு நம்ம எடுத்தோம்னா நம்ம கையில் வரணும். இதுதான் வந்து உளுந்து அரைக்கிற பக்குவம். நுர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி போட்டால் தான் வந்து இட்லி நல்லா குண்டு குண்டாக வரும். இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம் கிரைண்டர். மாவு அள்ளிடலாம்.
அவ்வளோதாங்க, மாவு ஆட்டியாச்சுங்க. இதுதாங்க பக்குவம். நல்லா கலக்கிடுவோம். கலக்கிட்டு நான் உப்பு போட்டுடலாம். இதுதாங்க மாவு நல்லா கலக்கிட்டேங்க. இதுதாங்க மாவு கரைச்ச பிறகு எப்படி ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாவு பார்த்தீங்களா 2 மணி நேரத்தில் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இதில் இட்லி ஊற்றி காட்டுறேன் எப்படி கலக்கிட்டு. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இட்லி ஊற்றுவோம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. நான் இட்லி தட்டில் தண்ணிலாம் ஊற்றி எண்ணெய் தடவில் இட்லி எப்படி வரும் பாருங்கள், பந்து மாதிரி வரும் பாருங்கள். ஆவி வந்த பிறகு ஊற்றினா தான் இட்லி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த அரைச்ச மாவில் உடனே உங்களுக்கு சுட்டு காட்டுறேன் நான். அப்போ தான் இட்லி எப்படி வந்திருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம். இட்லி பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது. ஒரு சொட்டு கூட ஒட்டவே இல்லை. ஒரு கையில் எடுக்கிறேன் பாருங்கள். அந்த அரைச்ச மாவில் தோசை எப்படி வருது பார்ப்போம். கொஞ்சமாக கிண்ணத்தில் மாவு எடுத்து லேசாக இந்த மாதிரி பக்குவத்தில் தண்ணியை கரைச்சிக்கணும். தோசை ஊற்றுனா இந்த மாதிரி தானாகவே எலும்பி மேலே நிற்கும். இந்த மாதிரி வச்சோம்னா நம்ம கரண்டி கூட போட்டு எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி அப்படியே கையிலே எடுத்துடலாம் தோசையை. இதுதான் வந்து இந்த மாவில் அரைக்கிற டெக்னிக்கல். இந்த மாதிரி அரைச்சா மட்டும்தான் ஹோட்டல் தோசை மாதிரி வரும். பாரு, தோசை ஊற்றுவோமா? எவ்வளோ நாளும் மெலிசாக தேய்க்கலாம், ஒன்றுமே ஆகாது. இந்த அளவு உளுந்து இந்த அளவு போட்டோம்னா மெலிசாக பேப்பர் மாதிரி தேய்க்கலாம். அப்படியே தூக்கிட்டு வரும் பாரு. இந்த தோசையும் பாரு, அப்படியே தூக்கி எலும்பி நிற்கிது பத்தியா? இதுதான் தோசை சீக்ரெட். அப்படியே ஹோட்டல் தோசை மாதிரி வரும்.